என் அன்பு குழந்தையே, எல்லாவற்றையும் சமாளிக்க திறமையை நான் உனக்கு கொடுத்து வைத்திருக்கின்றேன். உன் மீது நீ நம்பிக்கை வைக்கவில்லை என்றால் வேறு யார் உன்னை நம்புவார்கள்? நம்பிக்கையோடும் நிதானத்தோடும் நீ ஏற்பித்து செயல்பட்டால் எல்லா விஷயங்களும் உனக்கு வெற்றிகரமாக கைகூடி வரும் என்பதில் மறவாதே செல்லமே. ஒவ்வொரு முறையும் நான் உன்னிடம் சொன்னபடியே உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரத்தான் போகின்றது. அந்த வகையில் நீ என்னிடம் விரும்பி கேட்ட ஒன்று உன் கைகளில் கொடுப்பதற்காகத்தான் எங்கிருந்தாலும் உடனே வரும்படி நான் உன்னை அன்பு கட்டளையிட்டேன். என் தங்கமே, உனக்கான பெரும் மகிழ்ச்சியை தர்களை வைத்திருப்பென்று காத்திருக்கின்றேன் செல்லமே. இத்தனை நாட்களாக நீ இழைத்த இழப்பிற்கும் உனக்கான காத்திருப்புக்கும் பலனாக மிகப்பெரிய பொக்கிஷத்தை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். நீ நினைத்தது நடக்க வேண்டும், நீ என்னிடம் வேண்டியது கிடைக்க வேண்டும் என்று நீயே பல நாட்களாக பிடிவாதமாக காத்திருக்கும் பொழுது என் அம்மா நான் உன் பிள்ளையாக உனக்கு வெட்டி கொடுக்க மாட்டேனா? அதே சமயத்தில் நீ எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் உனக்கு வேண்டும் செல்லமே. தேவையில்லாத விஷயங்களை மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாதே. எவ்வளவு சந்தோஷமாகவும் கலனுக்காகவும் இருந்த நீ இப்போதெல்லாம் அதையோடு மாறப்போய்விட்டாய். உன் வாழ்க்கை ஏன் இவ்வளவு கஷ்டமானதாக இருக்கிறது என்று யோசித்து யோசித்து உன் மனதை தோன்றும் கவலைகளாலும் நீ அடைந்த துன்பங்களாலும் புத்திசாலித்து பற்ற உன்னுடைய சிந்தனைகளாலும் உன்னுடைய உடலும் மனதும் பொருந்து பாடி போய் இருக்கிறது. பார்க்கும் பொழுது என்னுடைய மனமும் உடைந்து போகிறது செல்லமே. ஆனால் நீயோ உன்னையும் கண்டு கொண்டவில்லை, உனக்கானது எதுவும் நான் செய்யவில்லை என்று நீ என்னை தவறாக யோசித்து கொண்டு என் மீது வருத்தப்படுகின்றாய். நீ என்னை நினைத்த அந்த கணத்திலேயே உனக்கான விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக செய்து கொடுப்பேன் என்று உனக்கு உணர்த்துவதற்காகவே உனக்கான வழிகளையும் குறிப்பாலையும் புதிய வளத்தாலையும் நான் உனக்கு ரசித்து கொண்டிருக்கின்றேன். புரியவில்லையா? ஆமா, எனக்கு ஏதாவது நல்லது செய்யுங்கள் என்று என்னிடம் கேட்கும் பொழுது உன்னுடைய பிரச்சனைகளும் மாற்றி தவிக்கும் பொழுதும் சரி, என்னோட உருவத்தையோ அல்லது என் பெயராயினியோ ஓம் சக்தி என்றதை உன் கண்களில் காண்பித்து கொண்டுதான் இருக்கிறேன் செல்லமே. அதன் மூலமாக எனக்கானதை நான் நல்லபடியாக செய்து கொடுக்கிறேன் என்று சூட்சமாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். விரைவில்லாத இந்த உலகத்தில் எது உன்னிடம் தந்தினாலும் சரி அல்லது உன்னை விட்டு விலகினாலும் சரி, உனக்கு தேவையானது நீ என்னிடம் வேண்டி கேட்டதும் உன் அம்மா நான் உனக்கு செய்து கொடுப்பேன். உன்னுடைய நிகழ்காலம் எப்பொழுது கஷ்டமில்லாமல் வலிகளாலும் வேதனைகளாலும் நிறைந்திருக்கலாம். ஆனால் உன்னை எதிர்காலத்தை உன் அம்மா அழகனாக வடிவடித்து கொண்டிருக்கின்றேன். நான் எப்படி உன்னை மறப்பேன்? என்னிடம் கேட்டது எப்படி உனக்கு தராமல் இருப்பேன்? கண்டிப்பாக உனக்கு எல்லாம் தருவேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.